Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு இ பதினஞ்சு பதினாலு Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake. Already இந்த வண்டியை நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, இப்போ மறுபடியும் போடுறோம். பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட நம்பரில் இருக்குது. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். வண்டி வாங்குறவங்க தான் போட்டுக்கணும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மேனியெல்லாம் பாருங்கள், புது வண்டி மாதிரி நல்லா பல பல பலன்னு இருக்குது. நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, சின்ன பெட்டு. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சேனல் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நம்ம வண்டி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். வேறு ஏதாவது tipper, trailer, water tank, rotator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி அரேஞ்ச் பண்ண சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டியில் டாப் இல்லை, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குது. டாப் இல்லைன்றது குறை மட்டும்தான், மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் வண்டியோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிறது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியே கிடைக்கும். ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தால் கூட நீங்கள் வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியில் இப்போதைக்கு பேட்டரியே இல்லை. நீங்கள் வரும்போது உங்களுக்கு சார்ஜ் போட்டு பேட்டரி ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. அதனால் வண்டியோட ஹவர்னு நம்ம செக் பண்ணி பார்க்க முடியாது. ஆயிரத்தி முந்நூறு ஹவர் தான் ஓடி இருக்குது, செக் பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் நேரில் வரும்போது நான் பேட்டரி போட்டு செக் பண்ணி கொடுத்துருவோம். ரன்னிங் கண்டிஷனில் பேட்டரியும் கொடுத்துருவோம். வண்டி நல்லா மைலேஜும் நல்லா தரும். மகேந்திரா பூமிபுத்ரா பவர் ஸ்டேரிங் அப்படிங்கிறது நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் இல்லை, பம்பரு ஊக்கு எல்லாம் தெளிவாக இருக்குது. Mahindra five seven five Bhoomiputra power plus power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க ரேட் எல்லாமே. ஃபைனான்ஸ் வசதியும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கோங்க. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.